ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ பாடுகள் வழியாக, பிரச்சனைகள் வழியாக நாம் கடந்து வந்திருக்கிறோம். அநேக இடங்களிலே நாம் தலை குனிந்து நிற்க வேண்டிய சூழ்நிலைக்குள்ளாய் கூட நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, இந்த நாளில் உன் வாழ்க்கையில எல்லா காரியத்திலும் நான் உன்னை உயர்த்த போறேன். என்னென்ன காரியத்திலாம் நீ உயர்த்தப்படணும்னு சொல்லி நினைத்து கொண்டு இருக்கிறாயோ அத்தனை காரியத்திலும் நான் உன்னை உயர்த்தும்படியாக, உன் தலையை நிமிர பண்ணும்படியான காரியத்தை செயல்படுத்தும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். வாசிக்கலாமா? சங்கீதம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். இந்த நாளிலே நீங்க எந்த இடத்துலலாம் நீங்க வெட்கப்பட்டு நின்னீங்களோ அதே இடத்துல தேவன் ஒரு உயர்வை கொடுக்க போகிறார். நீங்க வேலை பார்க்கிற இடத்திலே ஒரு உயர்வுக்காக நீங்கள் காத்திருக்கலாம். அந்த உயர்வை தேவன் இந்த நாளிலே கொடுக்க போகிறார். இந்த நாளில் நீங்க எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, அதுல எனக்கு பாஸ் ஆகி ஒரு நல்ல கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னு சொல்லி நீங்க எதிர்பார்ப்போடு கூட காணப்படலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய தலையை உயர்த்தும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். அவருடைய கேடகமும் உங்களுடைய மகிமையுமாய் இருந்து உங்களுடைய தலையை உயர்த்தும்படியாக உங்களை உன்னதத்திலிருந்து அவர் பார்த்து கொண்டு இருக்கிறபடியினாலே உங்களுடைய தலை உயர்த்தப்பட போகிறது. எந்த இடத்திலெல்லாம் நீங்கள் அழுதீர்களோ அதே இடத்திலே மகிழ்ச்சியை காணும்படியாக தேவன் இந்த நாளிலே அனுக்கிரகம் பண்ண போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, எல்லா காரியத்திலும் ஆண்டவர் எனக்கு துணையாய் நிற்பார் என்று சொல்லி நீ விசுவாசிக்கிறாய் அல்லவா? உன் விசுவாசத்தின் படியே ஆண்டவர் இந்த நாளிலே உன்னை தலையை உயர்த்தப்படும்படியான காரியத்தை உன்னதத்திலிருந்து செயல்படுத்த போகிறார். பூலோகத்திற்குரிய ஆசீர்வாதங்கள் மாத்திரமல்ல, பரலோகத்திற்குரிய ஆசீர்வாதங்களையும் தேவன் இரட்டிப்பாய் உனக்கு கொடுக்க போகிறார். இந்த நாளிலும் உன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியத்துல உயர்த்தப்படணும், உன் பிள்ளையுடைய வாழ்க்கையில என்ன காரியத்துல உயர்த்தப்படணும், உன் கணவன் என்ன காரியத்துல உயர்த்தப்படணும், இந்த நாள்ல அப்படி எதிர்பார்ப்போடு இருக்கீங்க இல்லையா? இந்த நாள்ல ஒரு உயர்வு உங்களுக்குள்ளாய் கடந்து வருகிறது. ஏன்னா அவர் தான் உங்க தலையை உயர்த்த போகிறார். அவர் தான் உங்களுக்கு மகிமையா இருக்க போகிறார். அவர் உங்களுடைய வாழ்க்கையில தீராத பிரச்சனைகளை அனைத்தையும் தீர்த்து இந்த நாள்ல உங்களுடைய தலையை உயர்த்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். கலங்காதிருங்க, அற்புதத்தை பார்ப்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரே, இந்த வசனத்தை நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளுடைய தலைகளை நீர் உயர பண்ண போகிறீர் ஐயா. ஒரு உயர்ந்த ஸ்தலத்திலே உம்முடைய பிள்ளைகளை நிற்க பண்ண போகிறீர் ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே என்னென்ன காரியத்திலெல்லாம் உயரணும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்ப்போடு காத்திருந்தார்களோ அத்தனை காரியத்திலும் ஒரு உயர்வை நீர் கட்டளையிட போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. இவர்கள் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் சொன்ன வேத வசனத்தின்படி இவர்கள் எழும்பி பிரகாசிக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.